பௌதிக அபிவிருத்தி மற்றும் அனர்த்த முகாமைத்துவ அமைச்சர் AHF Jumana Haseen தனது செயற்றிட்டங்களை முன்வைப்பார். அவருக்காக 5 நிமிடங்கள் ஒதுக்கப்படுகின்றன.
ගරු කතානායකතුමා, අකරපතු වලාය ශිෂ්‍ය පාර්ලිමේන්තු ගෞරවනීය සභාපතිතුමා, ගෞරවනීය මහාලේකම්තුමා, ගෞරවනීය නියෝජිත මහාලේකම්තුමා, ගෞරවනීය පාර්ලිමේන්තු කමිටුව සමාජිකයනි, ඇමතිවරු, නියෝජිත ඇමතිවරු, පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන් සහ සියලු දෙනාට උණුසුම් ආයුබෝවන්. ශ්‍රී ලංකා පුරවැසිය, ශ්‍රී ලංකා ජනරජයේ ජනතා ප්‍රජාතන්ත්‍රවාදී සමාජවාදී ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවේ ගෞරව දැක්වමින් එහි නීතිය රීතිය සහ සදාචාර සම්ප්‍රදායන් රැකගෙනවා මම උසස් සභාවේදී විශේෂ වශයෙන් මෙය ගෞරව දැක්වමින් වචන දෙන්නෙමි මෙම ව්‍යවස්ථාවට ක්‍රියා කරමි. ගෞරව සභානායකர் அவர்களே, பௌதிக வள விருத்தி மற்றும் அனர்த்த முகாமைத்துவத்திற்கு பொறுப்பான அமைச்சர் என்ற வகையில் இவ் உயரிய சபையில் ஒன்றை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டுமெனின் இவ்வலயத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளிலும் பௌதிக வள விருத்தி நிவர்த்தி செய்ய வேண்டும். அதனால் ஏற்படும் அனர்த்தங்கள் முகாமைத்துவப்படுத்த வேண்டும். கௌரவ சபாநாயகர் அவர்களே, பௌதிக வள விருத்தி நிவர்த்தி செய்கின்ற போது மாணவர் கல்வியுடன் கூடிய உளவியலையும் எடுத்துக்கொள்ளும் சூழலாகவும் விருத்தி செய்யும் சூழலாகவும் ஊடகமாகவும் காணப்படுகின்றது. இவ்வாறான பௌதிக வளங்கள் விருத்தி செய்கின்ற போது மாணவனுடைய கல்வி திறமையை அடுத்து அவனது நாளாந்த செயற்பாடுகளும் விருத்தி செய்கின்றது. கௌரவ சபாநாயகர் அவர்களே, பௌதிக வளங்கள் பல்வேறு காணப்படுகின்றது. இவற்றுள் பாடசாலையில் கட்டிடங்கள், நூலக வசதிகள், விஞ்ஞான ஆய்வுக்கூடங்கள், கணினி ஆய்வுக்கூடங்கள், கலை கலாச்சார மன்றங்கள் போன்று பல்வேறு பௌதிக வளங்கள் காணப்படுகின்றது. இவற்றில் பல்வேறு குறைகளும் நிறைகளும் காணப்படுகின்றது. இன்னும் சில பாடசாலைகளில் போதிய அளவு பௌதிக வளங்கள் பற்றாக்குறையாக காணப்படுகின்றது. இவற்றை இப்பாராளுமன்றத்தின் ஊடாக நிவர்த்தி செய்ய வேண்டும். கௌரவ சபாநாயகர் அவர்களே, பௌதீக வளம் என்கின்ற போது சுற்றுச்சூழலும் அமைந்து காணப்படுகின்றது. இந்த சுற்றுச்சூழலை மேம்படுத்தும் நோக்காக ஒரு செயற்திட்டத்தை செயற்படுத்த உள்ளோம். பசுமையான நாடு, வளமான சூழல் எனும் தொனிப்பொருட்கிணங்க சூழலை மேம்படுத்தி மரங்களை நடுதல், கழிவுப் பொருட்கள் மேலாண்மை, மழைநீர் சேகரிப்பு போன்ற திட்டங்களுடன் எமது நாட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களால் முன்மொழியப்பட்ட கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டத்தையும் இவ் அக்கரைப்பற்று வலயத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளிலும் உயிரோட்டமாக செயற்படுத்த உள்ளோம். இச்செயற்திட்டத்தை இப்பாராளுமன்ற செயற்திட்ட குழு மூலம் செயற்படுத்த.
Honorable Speaker, under my ministry there is a division called the Disaster Management Unit. As the minister responsible for that as well, I would like to state in the event of the disaster, a special committees actively function to determine how such the disaster should be first, how they should be managed, and what precaution our measures need to take in. கௌரவ சபாநாயகர் அவர்களே, இதனை அடுத்து பௌதிக வளங்கள் மேம்படுத்தும் நோக்காக கொண்டு அனர்த்த முகாமைத்துவத்தை கூறுவோமானால், பாடசாலையில் அனர்த்தங்கள் ஏற்படுகின்ற போது முதலில் முதலுதவி அவசியமாக காணப்படுகின்றது. இந்த முதலுதவி என்பது இவ் அக்கரைப்பற்று வலயத்திலுள்ள பாடசாலைகளில் சில பாடசாலைகளில் முதலுதவி பெட்டி என்பது பேரளவில் மாத்திரமே காட்சிப்படுத்தப்பட்ட ஒன்றாக காணப்படுகின்றது. கௌரவ சபாநாயகர் அவர்களே, இப்பாராளுமன்றத்தின் ஊடாக என்னாலான செயற்திட்டங்களை செயற்படுத்துவேன் என உறுதிமொழி கொண்டுள்ளேன். அந்த வகையில் எனது கடமையை நிறைவேற்ற நான் தகுதி பெற்றவள். இவ் அக்கரைப்பற்று வலயத்திலுள்ள அனைத்து பாடசாலைகளிலும் முதலுதவி பெட்டி என்பது உயிரோட்டமாக மருத்துவ வசதிகளுடன் கூடியதாக காணப்பட வேண்டும். இவ் அக்கரைப்பற்று வலயத்திலுள்ள அனைத்து பாடசாலைகளிலும் இவ்வாறு மேம்படுத்த வேண்டும். கௌரவ சபாநாயகர் அவர்களே, இச்செயற்திட்டத்தை இப்பாராளுமன்ற சுற்று நிருபத்திற்கமைவாக இப்பாராளுமன்ற கென்செட்டில் பதிவு செய்து இதற்குரிய வழிமுறைகளை பெற்றுத் தருவதன் மூலம் இவ் அக்கரைப்பற்று வலயத்திலுள்ள அனைத்து பாடசாலைகளிலும் பௌதிக வள விருத்தி மற்றும் அனர்த்த முகாமைத்துவம் மேலோங்கும் என்பது தெரிவித்துக் கொண்டு, நன்றே செய்ய வேண்டும், அது இன்றே செய்ய வேண்டும். காலம் கடந்தபின் சூரிய நமஸ்காரம் செய்வதில் எவ்வித பயனும் கிடையாது என கூறிக்கொண்டு கௌரவ சபாநாயகர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
ගෞරවනීය අමාත්‍යතුමාට ස්තුතියි.